மனிதர்களுக்கு விரோதமாய் முறுமுறுப்பதை நிறுத்திவிட்டு, நடப்பதெல்லாம் கர்த்தரை அல்லாமல் வேறொன்றும் நடப்பதில்லை என்று சொல்லி உன்னதமான அந்த தேவ சிந்தையோடு, தேவ விசுவாசத்தோடு, தேவ வைராக்கியத்தோடு, அப்பா நீர் என்னோடு கூட இருக்கிறீர், மனுஷன் எனக்கு என்ன செய்வான், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறீர். ஆமென். இயேசு ராஜா உங்க பட்சத்தில் இருக்கிறபடினால எதை குறித்து சோர்ந்து போகாதபடிக்கு வல்லமையுள்ள தேவன் வழுவாமல் காத்து நடத்துகிறவர் யெகோவா நிசி, அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி கம்பீரித்து பாடுங்கள். உங்கள் பாடல் கர்த்தருக்கு காணிக்கையாய் செலுத்துகிற போது தூதனானவர் உன் அருகிலே வந்து, மகனே, கர்த்தர் உன்னை காக்கும்படி எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறார், உனக்குண்டான குறைகளை என்னிடத்திலே நீ சொல்லுகிற போது உன் தேவைகளை அறிந்தவர் உன்னோடு கூட இருந்து சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய் அவர் செய்து முடிக்கிறவர், உனக்கு ஒத்தாசை செய்யும்படி எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறார் என்று சொல்லி நீ துதிக்கிற, நீ ஆராதிக்கிற, நீங்கள் நம்புகிற தேவன் தூதனுக்கு கட்டளையிட்டு உங்களுக்காக அவர் யாவையும் செய்து முடிக்க வல்லவர் என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட இருக்கிறவங்க மாத்திரம் ஆமேன்னு சொல்லுங்க. நான் அப்பா இயேசுவை விசுவாசிக்கிறேன், அவரை வைராக்கியத்தோடு துதித்துக் கொண்டிருக்கிறேன், அவரையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.